ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பாக்கியலட்சுமி serial இல் வந்து திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா டைம் வந்து சே சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இப்போ ஐயனார் துணை ஏழு மணிக்கு போடுற இந்த சீரியலை வந்து எட்டரைக்கு போடுறாங்க. எட்டரைக்கு போடுற serial வந்து பார்த்திங்கன்னா ஏழு. எதனால் இந்த சேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னா நம்ம விரிவாக அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இப்போ பாக்கியலட்சுமி serial வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வருஷத்துக்கு மேலேயே வந்து ஆச்சு. இப்போவும் வந்து பார்த்திங்கன்னா பரபரப்பாக விறுவிறுப்பாக வந்து போய்கிட்டு இருக்கு. இந்த serial வந்து பார்த்திங்கன்னா டிஆர்பி ரேட்டில் கொஞ்சம் கூட கம்மியே கிடையாது. இப்போ விஜய் டிவியை பொறுத்தவரை மூணு serial வந்து டிஆர்பி ரேட்டில் இருக்கும். ஒன்று சிறகடிக்க ஆசை serial, அதுக்கப்புறம் பாண்டியன் ஸ்டோர், பாக்கியலட்சுமி. இன்னும் ஒரு மாதமோ இல்லை ரெண்டு மூணு வாரத்துலேயே வந்து பாக்கியலட்சுமி serial வந்து முடிவடைய போகுது. இப்போ இந்த நேரத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய டிஆர்பி வந்து பார்த்திங்கன்னா கெத்து காட்டி தான் நிற்கிதுன்னு சொல்லலாம். கொஞ்சம் கூட வந்து குறையவே இல்லை. serial வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட குறையாமல் வந்து டிஆர்பி ரேட்டு வந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் மூணு வாரத்தில் வந்து முடிய போகுது. இந்த serial முடிஞ்சு முடிவடைஞ்சிருச்சு அப்படின்னா சிறகடிக்க ஆசை, பாண்டியன் ஸ்டோர் ரெண்டு serial தான் வரத்துக்கு வந்து சான்ஸ் இருக்குது. இப்போ மூணாவது இன்னும் இந்த இப்போ வந்து நல்லபடியாக ஒரு serial ஏதாவது இருக்கா அப்படி கேட்டால், உருப்படியாக ஏதாவது ஒரு serial இருக்கா அப்படின்னு கேட்டால் அது ஐயனார் துணை. அந்த serial வந்து ஓரளவு நாலே முக்கால் டிஆர்பி ரேட்டு வந்து வந்துக்கிட்டு இருக்குது. இதனாலே வந்து இதெல்லாம் யோசித்து பார்த்த விஜய் டிவி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த இப்போ டிஆர்பி ரேட் கூடினாலும் கவலை கிடையாது. ஏன்னா பாக்கியலட்சுமி இன்னும் ரெண்டு மூணு வாரத்தில் முடிக்க போகிறாங்க. டிஆர்பி ரேட்டுக்காக எதிர்நீச்சல் serial மதுமிதா வந்து ஹீரோயினாக போட்டிருக்காங்க. கனா காணும் காலங்கள் அப்படின்னு நடித்தவர் வந்து இதில் ஹீரோவாக நடிக்கிறாரு. இப்போ இந்த serial வந்து நல்லபடியாக வந்து போய்கிட்டு இருக்கு. அதனால் என்ன நினச்சிருக்காங்க அப்படின்னா, இந்த serial வந்து பார்த்திங்கன்னா இப்போ டயத்தை மாற்றிடுவோம். மாற்றினா இப்போவே மக்கள் வந்து நாலே முக்கால் வந்து ரேட்டு வந்துருக்கு. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாலே முக்கால் ரேட்டு வந்து இப்போ டைம் மாற்றிட்டோம் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா நல்ல ஒரு ரேட்டிங் வந்து கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. பாக்கியலட்சுமி டிஆ இப்போ மூணு serial வந்துக்கிட்டு இருந்து இப்போ முடிய போகுது. இதையும் சேர்த்து அய்யனார் துணையும் வந்துருச்சு அப்படின்னா மூணு serial ஆகுமே அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இப்போ அய்யனார் துணை அப்படி ஏழு மணிக்கு பாக்கியலட்சுமி serial வந்து போடுறாங்க. இது எப்போ அப்படின்னா வருகிற திங்கட்கிழமையிலேருந்து அய்யனார் துணை ஏழு மணிக்கு போடுறாங்க. பாக்கியலட்சுமி இத்தனை ரெண்டு வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா எட்டரைக்கு இந்த serial வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டயத்தில் நல்ல ஒரு serial போட்டால் மட்டும்தான் அந்த மக்களை பார்ப்பாங்க. ஆனால் மகாநதி serial நல்லா மக்கள் பார்க்குறாங்க. ஆனால் அந்த serial வந்து இப்போ முடிவடைய போகுது. அதனாலே வந்து எல்லாத்தையும் யோசித்து பார்த்த விஜய் டிவி வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஐயனார் துணை அப்படிங்கிற சீரியலை வந்து பார்த்திங்கன்னா எட்டரைக்கு போட போகிறாங்க. இதனால் டிஆர்பி ரேட்டு வந்து கூட்டத்துக்கு வாய்ப்பு இருக்குது. கூடி அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா பத்து டிஆர்பி ரேட்டு பத்துக்குள்ளே வருதா அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதே மாதிரி இப்போதைக்கு மக்கள் விரும்பி பார்க்குறது வந்து டிஆர்பி எல்லாமே ரேட்டு கம்மியாக தான் இருக்குது. புதுசாக சிந்து பைரவி ஆரம்பிச்சிருக்காங்க. ஆரம்பத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து ஒன்றரை ஒன்றே முக்கால் தான் ம இப்படி ரொம்ப க ம இதாக தான் போய்கிட்டு இருக்கு. எந்த சீரியலும் இதுக்கு இணையாக இல்லை. இப்போ டிஆர்பி ரேட் இல்லை. ஒரே ஒரு serial அப்படின்னா அது ஐயனார் துணை மட்டும்தான் வந்து இருக்குது. இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா புது serial சொல்லலாம். இப்போ தனம் வந்து புதுசாக போடுறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா மதியம் மூணு மணிக்கு வந்து போட்டாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா மூணு மணிக்கு போட்டதால் இப்போ எந்த serial போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ டயத்தை வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இதன் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி ரேட்டு கூடுமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். விஜய் டிவி பிளான் பண்ணபடி மறுபடியும் வந்து மூணு serial வரணும், வரப்போகுதா அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். தனம் அப்படிங்க புதுசாக ஒரு serial ஆரம்பிச்சிருக்காங்க. அதை மதியம் மூணு மணிக்கு போட்டாங்க. சரி, இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த serial முடிவடைஞ்சிருச்சு அப்படின்னா ஏழு மணிக்கு என்ன serial போடுவாங்க அப்படி பார்க்கலாம். ஏழு மணிக்கு முடிவடைஞ்சிச்சுன்னா புதுசாக ஆடுகளம் அப்படிங்கிற serial வந்து சொன்னாங்க. இன்னும் ரெண்டு மூணு serial வந்து கைவசம் வச்சுருக்காங்க. அது இப்போ வந்து என்ன serial போட போகிறாங்க அப்படின்னு தான் பார்க்கலாம். ஆடுகளங்கிற serial வந்து சன் டிவியில் தான் வரப்போகுது. இதே மாதிரி சன் டிவிலையும் வந்து நிறைய சீரியல்களை புதுசு புதுசாக வந்து இறக்கிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி தான் விஜய் டிவியில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து வந்து என்ன serial வரப்போகுது அப்படி பூங்காற்று திரும்புமா அப்படி ஒரு serial வந்து வந்துக்கிட்டு இருக்குன்னு சொன்னாங்க. இப்போதைக்கு எந்த serial வரப்போகுது அப்படின்னு தகவல் வந்து இன்னும் வெளியாகலை. அது மட்டும் இல்லாமல் விஜய் டிவியில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஹீரோ ஹீரோயின் ஃபுல்லாக பிரித்து விட்டுறாங்க. இதனாலே வந்து பார்த்தா இப்போ சிந்து பைரவி ஆரம்பம்னு இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் அந்த serial ஆரம்பித்த உடனே பிரித்து விட்டாச்சு. ரெண்டு பேருக்கும் ஆரம்பத்துலேயே சண்டை. உலகத்தில் உள்ள அத்தனை பொய்யும் சொல்லி வந்து பார்த்திங்கன்னா சாமி முன்னால் சத்தியம் பண்ணி அந்த ஹீரோயின் பண்ணாங்க. இதனால் அந்த serial போச்சு. ஆனால் மக்கள் ஆரம்பத்தில் வெறுப்பாயிடுச்சுன்னா அந்த serial கண்டிப்பாக டிஆர்பி ரேட்டில் வரவே வராது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ மகாநதியிலையும் வந்து ரெண்டு பேரும் பிரித்து விட்ருக்காங்க. இப்படி எல்லா சீரியலும் புருஷன் பொண்டாட்டி பிரிக்கிறதே வந்து வேலையாக போச்சு. பாக்கியலட்சுமி சீரியலும் புருஷன் பொண்டாட்டி பிரிஞ்சு தான் இருக்காங்க. பாண்டியேஸ்வரர் ஒன்றில் தான் சேர்ந்துருக்காங்க. மற்றபடி எல்லாத்துலையும் பிரித்து விட்டுறாங்க. அதனால் விஜய் டிவியில் தான் டிஆர்பி ரேட்டே வந்து வரமாட்டேங்குது. அது மதியம் சே இதாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, அதை பொன்னி பாருங்கள். இப்போ பொன்னி சீரியல்லையும் சக்தி பொன்னி சந்தோஷமாக வாழ்வாங்க அப்படின்னு நினச்சாங்க. அந்த சமயத்தில் இப்போ பொன்னியும் சக்தியும் வந்து பிரிச்சுட்டாங்க. இப்படி பிரித்து பிரித்து விடுறதுனால மக்களுக்கு வந்து வெறுப்பாகுது. ஏன் இப்படி கணவன் மனைவி எப்போ பார்த்தாலும் பிரித்து பிரித்து விட்றீங்க? இப்போ சிறகடிக்க ஆசை சீரியலில் முத்து மீனா இருக்காங்க, இருந்தாலும் சண்டை சண்டை வந்துக்கிட்டு இருக்குது.
அதில் ரோகிணியை தான் தூக்கி தலைமையில் தூக்கி வச்சுட்ருக்காங்க. இப்படி எந்த சீரியலுமே இதுக்கப்புறம் சரியே கிடையாது. பார்ப்போம் எப்படி இருந்து டிஆர்பி ரேட் கூடுதா குறையாங்கிறத பார்ப்போம்.